மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
பொதுவாக கோவில்களில் கொடுக்குற பிரசாதமான எலுமிச்சை மாலை இல்லைன்னா எலுமிச்சை பழங்கள் அதெல்லாம் என்ன செய்யணும் நம்ம?
அம்மன் கோவிலில் கொடுக்கக்கூடிய இந்த எலுமிச்சை மாலை வந்து பொதுவாக இப்போ நம்ம வாங்கி கொடுத்து அதை சாத்தி நம்ம கையிலேயே அது வர்றது கிடையாது. மற்றவங்க வாங்கி சாத்தி நம்ம வந்து அதை தான் நம்ம கையில் வருது. ஸோ ஜென்ரலி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வண்டியில் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழ மாலைகளில் வண்டியில் வந்து போடாதீங்க. கோயிலில் கொடுக்கறத நம்ம நேராக எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு நிலவாசலில் மாட்டலாம். அது வந்து வீட்டுக்குள்ளே வந்து திருப்பி சாமி சன்னதியில் போடுறதோ இல்லை சாமிக்கு நம்ம வீட்டு சாமிக்கு போடுறதோ அது பண்ணாதக்கு நம்ம வந்து வாசலில் நிலக்காலில் போடலாம், இல்லை என்ட்ரன்ஸ் கேட்டில் நம்ம அதை மாட்டி வைக்கலாம். எலுமிச்சம்பழ பழமாக கொடுக்குறாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம அறுத்து காலையில் விடிய காலையில் நம்ம விளக்கேற்றும் பொழுது அதில் உப்பு எதுவுமே போடக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த கொட்டை அந்த சக்கை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்றணும். அது ஒன்று நம்மளுடைய ரத்த சுத்தி பண்ணும். ரெண்டாவது இறைவன்றிருந்து வரக்கூடியது நம்ம உடம்புல எந்த விதமான ஒரு விஷத்தன்மை இருந்தாலும் அதை எடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை ஏ நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று மணி வரையிலும் பஞ்சமி, அதற்கு பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை எட்டு ஐம்பத்தைந்து மணி வரையிலும் பூசம், அதற்கு பின்பு ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை எட்டு ஐம்பத்தைந்து வரையிலும் மூலம், அதற்கு பின்பு பூராடம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் குரு, நாலாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இந்த சேர்க்கையில் இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இன்று நீங்கள் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். அதே போல இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். நீண்ட நாளாக இருந்த ஒரு சில பிரச்சனைகள் அலுவலகம் சார்ந்ததை இன்று மாலை நேரத்தில் சுகமாக தீர்க்கலாம். வழக்கு விசாரணை சம்பந்தப்பட்டது சற்று ஒத்திவைப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு பகவான், மூன்றாம் இடத்தில் சந்திரன். இப்படிப்பட்ட ஒரு சேர்க்கையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த சில மனக்குழப்பங்கள் இன்று தீரும். பிள்ளைகளுக்கு இன்று சுப செய்திகளும் மற்றும் சுப காரியங்களில் ஈடுபடுவது மனதிற்கு நிறைவை தரலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். நீண்ட நாளாகவே இருந்து வந்த ஒரு சில குழப்பங்கள் இன்றைய நாளில் மாறும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் வெற்றி அடையலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. mithuna rasi நேயர்கள் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதனால் குடும்பத்தில் சில சுபங்களும் மற்றும் விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றிணைவது மனதிற்கு நல்ல ஒரு இதமான நாளாக அமைகிறது. mithuna rasi அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்களை சந்திப்பது மற்றும் அவர்களை பார்த்து பேசுவது இதில் நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இன்று ஒரு சிலருக்கு செலவுகளும் உண்டு. நண்பர்களுடன் கேளிக்கைகள் மற்றும் அவர்களுடன் வெளியில் செல்வது மனதிற்கு ஒரு சில ஆறுதலை தரும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை தரும். பல விஷயங்கள் விட்டுப்போன விஷயங்கள், உங்கள் முயற்சிகள், சில தடுமாற்றங்கள் இன்றைய நாளில் அது தீரலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்று கடகராசி நேயர்களுக்கு சந்திரன் ராசியில் இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்வது நல்லது ஆலயங்களுக்கு. சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமையும். இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில சிக்கல்களும் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கு எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து வெளிவரலாம். அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று எதிலியும் அக்கறையும் நிதானமும் தேவை. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி அன்பர்கள் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்கு மற்றும் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனசோர்வு இல்லாத நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாளாக உங்களினுடைய ஆன்மீக தலைவர்களை சந்திப்பது அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் அல்லது இன்று நல்ல ஒரு ஆலய தரிசனம் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. thulam rasi நேயர்கள் இன்று பணப்பிரச்சனை தீரக்கூடிய நாளாக அமையும். புதிய நண்பர்கள் மூலமாக வந்த கடன், அதன் மூலமாக வந்த பிரச்சனைகள் இது தீர்வதற்கு இந்த நாள் ஏற்றது. thulam rasi அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக அமையும். இன்று ஏறக்குறைய உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணங்களாகவும் அமைகிறது. இது உங்களினுடைய வியாபாரம் மற்றும் தொழில் அல்லது வேலை சம்பந்தப்பட்ட ஒன்றாக அமையலாம். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சில மனக்குறைகளை கொடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். இன்று ஆலயங்களுக்கு பச்சரிசி தானம் செய்வது இவர்களுக்கு நல்ல ஒரு ஏர்முகமான நாளாக இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மேலும் இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். இவர்களினுடைய அறிமுகங்கள் இன்று இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பிடிப்பாகவும் மற்றும் இவர்களுக்கு ஒரு நல்ல அறிவுரைகள் கூறக்கூடிய நண்பர்களாகவும் அமையலாம். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மையை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளில் லாபங்களை கொடுப்பார். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய காலை பொழுதில் ஒரு நல்ல செய்தியை கேட்கக்கூடிய கிரகநிலைகளும் அமைந்திருக்கின்றன. இந்த நல்ல செய்திகள் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப செய்தியாகவே அமையும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் அதற்கான நற்செய்திகள் பெறலாம். இன்று மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய விநாயகர் ஆலய வழிபாடை செய்யலாம். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக அமைகிறார். பிள்ளைகளினால் இதுவரையிலிருந்து வந்த மனக்குறைகள் தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு வெற்றி செய்திகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாகவே உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாகவே உங்கள் பிள்ளைகள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து போகலாம். இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல முடிவும் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் கிடைக்கும். மீனராசி அன்பர்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மனசோர்வு தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பல ஆண்டு காலமாகவே இருந்த உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வு உண்டு. பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று மீனராசி அன்பர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்கள் பிள்ளைகளால் நல்ல செய்திகள் கிடைக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். வியாபாரிகள் மற்றும் தொழில் அதிபர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.